ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. நாளை வெள்ளிக்கிழமை 16 பிப்ரவரி 2024 அற்புதமான ஒரு மகா விசேஷமான நல்ல நாள். என்ன? ரதசப்தமி. இதை பற்றி நாலைந்து பாகங்களாக பிரித்து எளிமையாக தருகிறோம். இதை வாத்தியார் கொடுத்ததை மீண்டும் நினைவுக்கு கொண்டு வருவோம். இந்த சூரியமூர்த்தியான அனைத்து உலகங்களுக்கும் ஒளி தர மட்டுமே உலகை வலம் வருவது இல்லை. மகர ஜோதி போல வடிவில்லாத இறை வடிவை மக்களுக்கு உணர்விக்கும் ஒரு விதமாக முகத்தான நிதமும் அருணாச்சலமான திரு அண்ணாமலையை வலம் வந்தும் பெண்ணில் தோன்றுகின்றார் என்பதும் ஒன்று. இந்த சூரிய ஒளி இல்லாத ஒரு நாள் வாழ்வை நம்மால் நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனால் சூரியன் இன்றி இந்த பூ உலக சக்திகள் பலவும் இயங்கவே இயங்காது என நமக்கு எல்லோருக்கும் தெரியும். சூரியமூர்த்தி 7 குதிரைகள் பூட்டிய தேரிலே வானிலே வலம் வந்து எத்தனையோ கோடி பூமிகளுக்கும் சந்திர கோள்களுக்கும் ஒளியை வழங்குகின்றார். சப்தமி அந்த திதியில்தான் சூரியமூர்த்தி தோன்றினார். சப்தமி அன்றுதான் சூரியமூர்த்தி முதல் முதல் சூரியன் என்ற ஒன்று உருவானது. சப்தமி திதியிலே நாம் நிறைய தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இது மிக மிக எளிமையான ஒன்று. பலன்களோ கோடி. அதாவது சப்தமி திதி ஒவ்வொரு மாதமும் 2 சப்தமி வளர்ப்பிறை தேய்பிறை வரும். இந்த சூரிய ரேஸ்கள் கிரணங்கள் நயப்பிரகாச ஆற்றல்களை நன்றாக பெறுவதால் சப்தமி திதி என்று சூரிய கிரகணங்கள், அதாவது சூரிய ஒளி ரேஸ், அது வித்தியாசமானதாக இருக்கும். அதை பார்க்கும்போது தெரியும். பசாங்குழி முத்திரை, பாசாங்குழி முத்திரை போட்டு பாருங்கள். சப்தமி தேதி ஒவ்வொருதும் முழுமையாக ஒவ்வொரு சப்தமி தோறும் சூரிய வழிபாடு செய்வது, ஆற்றுவது நல்ல புத்தி, நல்ல நினைவாற்றலை உடனே தரும். மேலும் பீஷ்மரும் இந்த ரத சப்தமியும் என்கின்ற பகுதியை பார்ப்போம். பாகம் 2.